அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் வந்து தீரும். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணம் சேர மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வீண் வரைய செலவுகள் வருது, சேமிப்பே வந்து உயர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டுலாம் வருத்தப்படுவீங்க. அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பணம் வந்து வீட்டில் எப்போதும் நிரந்தரமாக தங்கும், மென்மேலும் நாலு திசையிலிருந்தும் உங்களை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்ன, இது எப்போ செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு காலையில் பதினோரு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்குதுங்க. இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு சில மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி இருந்தாலும் அந்த கடன் முழுமையும் அடைவதற்கான வாய்ப்பு வந்து அமையும். ஏற்கனவே இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய எட்டு மிளகு வச்சு ஒரு பரிகாரம் தனி பதிவு போட்டிருக்கேன். அதே போல் எட்டு உப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. அடுத்ததாக செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து இருக்குதுங்க. இவை தவிர ஞாயிற்றுக்கிழமை நாளில் வெறும் மூணே மணி நேரத்தில் ஆறு லட்சம் எனக்கு பணத்தை வாரி வழங்கின ஒரு அற்புதமான மெத்தடு குறித்தும் ஒரு வீடியோ வந்து இருக்கும். அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும்தான் செய்யணும். இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் அதை கூட செய்யறதுன்னா செய்யுங்க. அது ஒவ்வொரு முறையும் நான் செய்யும் போதும் எனக்கு நல்ல ரிசல்ட்டையே கொடுத்துருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து நல்ல பலனையே கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோனுடைய லிங்க்லாம் வந்துட்டு எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து அதன்படி செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்ம வந்து காலபைரவர் வழிபாடு செய்யக்கூடாது, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு தான் செய்யணும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர்னு சொல்லலாம். அதனால் இவரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னாவே செல்வ வளத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி இரவு பதினோரு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இப்போ இந்த நாளில் நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் செய்கிற மாதிரி ஒரு எளிய பரிகாரம் வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. நீங்கள் பீரியட்ஸில் இருந்தாலும் இதை செய்யலாம், பிறப்பிறப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இரவு பதினோரு மணி இருபத்தேழு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சுருங்க. அதே போல் ராகு காலம் யமகண்டம் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரம். அதுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். சரிங்களா? இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு எந்த ஒரு கோடும் இல்லாத ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா காட்டன் கிளாத் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க ஒயிட் கலரில் அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு உள்ளங்கை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். கண்டிப்பாக வந்து வெள்ளை கலர் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த வெள்ளை கலருங்கிறது சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. அதனால் இந்த கலரில் தான் எடுத்துக்கணும். நீங்கள் பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கிளாத் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி. சரிங்களா? இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா எட்டுங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு வந்து தேவைப்படுது. அஷ்டமி திதி என்று நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் எல்லாத்துக்குமே நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் ஒவ்வொரு பரிகாரத்துலேயுமே நான் இந்த மிளகை வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டே இருக்கிறேன். ஏதாவது ஒரு பரிகாரத்துலையாவது நீங்கள் இதை யூஸ் பண்ணுவீங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? வீட்டில் சமையலறையில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அஷ்டமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். மேலும் இன்றைக்கி நமக்கு இந்த எட்டு எட்டு சேர்க்கையும் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஆகஸ்ட் மாதங்கிறதுனால எட்டாவது மாதம் இங்கே ஒரு எட்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமி திதிங்கிறது எட்டாவது திதி. அதனால் இந்த சேர்க்கையும் இருக்குது. அதனால் முடிவில்லாத பணவரவை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இது வந்து எடுத்தாச்சு இல்லையா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமாக வந்து செல்வம் சேரும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும், வீண் விரைய செலவுகள் வந்து தடுக்கப்படும். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு ரூபா காசு எட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எட்டு சில்லறை காசு, அதாவது ஒரு ரூபா காசாகவே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இல்லைன்னா மிக்சிங்காக ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த மாதிரி கூட நீங்கள் எட்டு காசுகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. ப்ளூ கலரோ ரெட் கலரோ க்ரீன் கலரோ இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வர மாதிரி ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. பிளாக் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருளையெல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா பேப்பரோ அல்லது அந்த கிளாத்தோ வெள்ளை கலர் துணி, அதில் வந்து நாலு திசைகள்லேருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பல் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது மகாலட்சுமி தாயின் அம்சம் பொருந்தியது, விநாயகர் பெருமானுக்கும் உரியது. அதனால் ஸ்வஸ்திக் சிம்பல் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் டார்க்காகவே வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மிளகு இருக்குது இல்லையா, அந்த மிளகை நம்ம முழுசாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இருந்தாலும் ஒரு இடிக்கல்லில் போட்டோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ அதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கணும். அதாவது ஒரு ரெண்டா மூணாக உடஞ்சா கூட போதும், ஃபைன் பவுடராக வேணும்ன்ட்டு இல்லை, ஒரு ரெண்டா மூணா, இப்போ கல்லில் போட்டு கொட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு கொட்டு கொட்டும் போதே எல்லாமே ரெண்டா மூணா வந்து பிரிஞ்சு போயிடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்துட்டு அந்த எட்டு மிளகையும் நீங்கள் வந்து கல்லில் இடிச்சோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டோ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து காரணம் வந்து இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த பரிகாரத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த மாதிரி இடிச்சிட்டு இப்போ அதை வந்து அந்த ஸ்வஸ்திக் சிம்பல் மேலே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த பச்சைக்கற்பூரம் இருக்குது இல்லையா, இந்த பச்சைக்கற்பூரத்தையும் நீங்கள் அப்படியே முழு துண்டாகவே வச்சுருங்க. சரிங்களா? அது மிளகு மேலே வந்து வச்சுருங்க. அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சில்லறை காசுகள் இருக்குது இல்லையா, அந்த சில்லறை காசுகள் எட்டு காசு எடுத்துகிட்டு நீங்கள் அதையும் வந்து இது மேலேயே வந்து வச்சுருங்க. இப்போ பேப்பரில் வச்சவங்க அந்த பேப்பரை அப்படியே வந்து மடிச்சுக்கோங்க. துணியில் வச்சவங்க இந்த துணியை அப்படியே மடித்து ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன் இல்லையா, எட்டு எட்டு சேர்க்கை வரும்போது நானே வீடியோ போட மறந்தாலும் இன்ஃபினிட்டி சிம்பல் போட்டுக்கணுன்ட்டு. அதே தான் நீங்கள் வந்துட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை இந்த இடத்துல வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம ரெ ரெடி பண்ணி வச்ச முடியாது அந்த பேப்பர்லேயும் சரி துணியினாலும் சரி அந்த முடிச்சு அதை எடுத்து இந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு முடிக்கோங்க. I attract money, I attract money, I attract money அப்படின்னு சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன், நான் பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஒரு எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இல்லைன்னா பர்ஸில் ஹேண்ட்பேக்கில் கூட நீங்கள் இதை வச்சிடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நாளுங்கும் போது நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியே வந்துடும். அந்த சமயத்தில் இந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அஷ்டமி அன்னைக்கு நாய்களுக்கு வந்து பிஸ்கட் வாங்கி போட்டால் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பிஸ்கட் வாங்குறதுக்கு கூட இந்த காசை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அந்த பச்சைக்கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுலேயே கரைஞ்சி போயிருக்கும். இந்த மிளகு காரத்துவத்தையெல்லாம் இழந்திருக்கும். இப்போ இந்த மிளகு நீங்கள் அப்படியே எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டலாம், நான் டஸ்ட்பினில் கூட போட்டலாம். இந்த பரிகாரம் செஞ்ச பதினஞ்சு நாட்களுக்குள்ளாரையே நல்ல ஒரு பணவரவு ஏற்பட்டிருக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.